ஒரு ஃபேனு. அண்ணே பரிசளிக்க போன வந்து சற்று வேகமா வாங்கண்ணே. சூப்பர், அருமையான மாடு. ஆஹா, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். அந்த என்ன ஒரு மாடு வெற்றி பெற்று தம்பி போங்க. மீனா மாட்டின் பேர் மீனாப்பா. ஒரு கட்டில ஒரு கட்டிலு மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் கருவாச்சி. என்ன ஆச்சு? மாடு வெற்றி பெற்றது. ஒரு tower fan, tower fan, tower fan. Tower fan வெளியே ஓட்டு, ரெண்டு மாட்டும் வெளியே ஓட்டு சொல்லுங்க. ஒரு டவர் ஃபேனு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி நல்லா பேசி மாறுநாடு கருப்பு சங்க கோயில் மாடுப்பா. மாட்டின் பேர் மாறுநாடு. ஒரு ஃபேனு, ஒரே ஒரு ஃபேனுப்பா. ஆனா பரிசு போன வந்து சற்று வேகமா வாங்கடா. ஒரு ஃபேனு. சூப்பர், அருமை அருமை அருமை. வெற்றா தம்பி, வெற்றாத. அருமையான புரி மாடு புரிமாடு தம்பி வாங்க. வட்டம் விருப்பக்குளம் ராமகிருஷ்ணன் மாடு வழக்கறிஞர் ஜீவா மாடுப்பா. மாட்டின் பேர் மருது. ஒரு ஃபேனு. மாடு புரிமாடு தம்பி வாங்க. சரியான மாடு. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேன் தம்பி. ஆஹா, சூப்பர் சூப்பர். இல்ல மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. விடுங்க. மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு பொன்னர் காலைப்பா. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. கடைசி பத்து நிமிஷம், லாஸ்ட் டென் மினிட். ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாட்டின் பேர் வேங்கை. மாடு ஒரு பின்னாடி போயிருங்க. சுத்துற டிவி இல்லைன்னா ஃபேனு. ஆஹா, சூப்பர் சூப்பர். ஃபேனு ஃபேனு சார். மாடு வெற்றி பெற்றது. டெய்லி வந்த அம்மன் துணை சிவகங்கை சீமை வாகடு சீமை எஸ்பி பரஞ்சோதி சேரி அவர்களின் பேரன் ராமகிருஷ்ணன் சேரி மடுப்பார். மாட்டின் பேர் அப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை வாயூர் சீமை எஸ்பி பரஞ்சோதி சேர்வை அவர்கள் பேரன் ராமகிருஷ்ணன் சேர்வை மடுப்பார். மாட்டின் பேர் அப்பு. ஆக அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன். அண்ணா விழா கமிட்டி பரிசு எடுத்துருவாங்கண்ணே. திருநூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி ஆடவர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா கொஞ்சம் ஒதுங்கி இந்த லாரி வந்து பின்னாடி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. ஆஹா, சூப்பர் தம்பி, விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு திருமாடு தம்பி, வாங்க. விளையாட்டு மாடுப்பா. விளையாண்ட டிவி இல்லாட்டினா ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர். ஆஹா, மாடு சூப்பர், ஆறு மாடு சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். ஒரு டிவி மாடு சூப்பர். ஒரு டிவி தம்பி, மாடு சூப்பர். ஒரு டிவி வாங்கி மாடு வெற்றி பெற்று.
மாடு வந்து உங்க காத்துல போகுதுப்பா. அந்த பக்கம் போ, அந்த சைடு போ, போ அந்த பக்கம் போ.
விருதுநகர் மாவட்டம் ஒட்டகுளம் நாடு, ஒட்டகுளம் நாடு பூவலிங்கம் சேரை மாடுப்பா. இது என்னது? இந்த மாட்டை பொறுத்த அமெரிக்கன் டாலரா? சொந்த ஊர் அமெரிக்கா உங்களுக்கு பேர் என்னது? சரி, ரைட், ஓகே. விருதுநகர் மாவட்டம் ஒட்டகுளம் நாடு பூவலிங்கம் சேரை மாடுப்பா. மாட்டை பிடிச்சாதான் மாட்டுக்காரு அமெரிக்க டாலர் கொடுக்குறாருப்பா. இந்தாப்பா மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டை பிடிச்சா மாட்டுக்கார ஆயிரம் ரூபாய் பணம் காட்டுறாப்புல. Dressing table
dressing table
change பண்ண விடாத ஒருத்தனையா.
சூப்பர் தம்பி, ஆயிரம் ரூபாய் க்ளோஸ். ஆஹா, அருமை அருமை அருமை. Super super super. ரெண்டு ரவுண்டு, இன்னும் ஒரு ரவுண்டு.
அந்த இடத்த கூட்டம் மேல விடாதப்பா. அந்த இடத்த அடிப்பா.
மாடு புரிமாடு தம்பி, வா. மாடு புரிமாடு வாங்க.
லாஸ்ட்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆளு,
சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள்
ரெண்டு பேரும் பிடிச்ச பரிசு இல்ல. யாருக்கும் பரிசு இல்ல தம்பி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க.
யாருக்கும் பரிசு இல்ல.
ரெண்டு பேரும் பிடிச்சதுனால பரிசு கிடையாது.
விருதுநகர் மாவட்டம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் செம்பன் இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிளா குவியுதுப்பா. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி சாகல் அமீது கம்பத்து மொட்டை மாட்டின் பேர் வெள்ளையன்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. தம்பி சூப்பர், அருமையான பொருள். விட்டுறாத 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 விட்டுறாத. மாடு சூப்பர். அடிக்க மேல விட்டா தூக்கி அடிக்கும்.
சுத்துனா டிவி.
சுத்துறா டிவி இல்லாட்டினா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆமா தம்பி, மாட்டு பேர் கவுண்டா டெஸ்டர்ல வேணாம், உன் கையே டெஸ்டர் முடிஞ்ச தொட்டு பாரு.
சுத்துனா
தொட்டா சாகடிக்க மேல விழுந்தா தூக்கி அடிக்கும். ஆஹா, இல்ல இல்ல இல்ல, சூப்பர் மாடு.
ஏய், என்னடா யாரா எனக்கு பாருடா.
மதுரை மாவட்டம் மேலூர் மேலவளவு கருப்பர் குழு சார்பாக சோழையன் துணையோடு மாட்டின் பேர் பாண்டிப்பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் மேலூர் மேலவளவு கருப்பர் குழு சார்பாக சோழையன் துணையோடு மாட்டின் பேர் பாண்டி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.